ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் பதினெட்டாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சித்தார்த் ஃபோனை டேபிளின் மீது வைத்து தன் பார்வையை சோஃபியாவின் மீது திருப்பினான். சோஃபியா அணிந்திருந்த உடை அவள் உடலில் ஒட்டி அவள் அங்க வளைவுகளை எடுத்து காட்டியது. சித்தார்த் பெருமூச்சு விட்டுக்கொண்டே, இவ இப்படி இருந்தா நான் எப்படி கண்ட்ரோலாக இருக்க முடியும்? அதுவும் நேற்று நைட்டுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா. வெளியே எங்கேயாவது போகலான்னாலும் இப்படி தனியாக அவ கூட ரூமில் எப்படி நான் கண்ட்ரோலாக இருக்க முடியும் என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தான். சற்று நேரம் பொறுத்த சித்தார்த் பிறகு அவளிடம், சோஃபி தூங்கிட்டியாடி? இல்லை சித், சும்மா தான் முழிச்சிட்டு படுத்துட்டு இருக்கேன். சரி நேராக படு, இல்லைனா இந்த பக்கம் திரும்பி என்னை பார்த்த மாதிரி படு. ஏன் என்னாச்சு சீனியர்? சொன்னா திரும்பி படுடி, ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்டுட்டு இருக்க? சோஃபியா திரும்பி அவனை பார்த்தவாறு படுத்தாள். என்னாச்சு, எதுக்கு இப்போ இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மாதான் உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு. ஓ அப்படியா சீனியர் என்று கேட்டு அவனை பார்த்து சிரித்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு கண்களால் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். சோஃபியா அவனின் அந்த பார்வையின் தாக்கம் தாங்காமல் அந்த கட்டிலில் போடப்பட்டிருக்கும் பெட்ஷீட்டை எடுத்து முகம் வரை மூடி போர்த்தி படுத்து கொண்டாள். சித்தார்த் அவளின் செயலை பார்த்து சிரித்து, ஏய் எதுக்குடி இப்போ பெட்ஷீட்டை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்ட? எனக்கு தூக்கம் வருது சித், அதனால தான். ஓ அப்படியா சோஃபி, நானும் நேற்று நைட் டியூட்டி தான் பார்த்தேன், எனக்கும் இப்போ தூக்கம் வருதுடி என்று சொல்லி அவளிடம் நெருங்கி அவனும் அந்த பெட்ஷீட்டுக்குள் புகுந்து கொண்டான். சீனியர், நீங்கள் இப்போ எதுக்கு பெட்ஷீட்குள்ளே வந்தீங்க? ஏய் ரொம்ப குளிருது சோஃபி, அதான். என்ன குளிருதா? நம்ம ரூமில் ஏசி அவ்வளோ கூலிங்காக வச்சுட்டு பெட்ஷீட் கூட போத்திக்காமல் தூங்குவீங்க, இப்போ உங்களுக்கு குளிருதா? ஆமாம் சோஃபி, நீ வேணும்னா தொட்டு பாரு எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு என்று அவள் கையை பற்றி அவன் கழுத்தினில் வைத்தான். சோஃபியா அவனிடம் நேற்று இரவு உணர்ந்த அதே சூட்டினை உணர்ந்தாள். சீனியர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பாடி ஹீட்டாக தான் இருக்குது. அதான் சோஃபி, அந்த சூட்டை குறைக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடி. போங்க, உங்கள் பேச்சே சரியில்லை, நீங்களே தூங்குங்க, நான் எந்திரிச்சு போகிறேன் என்று கட்டிலில் இருந்து எழுந்து செல்ல இருந்தவளை சித்தார்த் அவள் கைகளை பிடித்து இழுத்து மீண்டும் படுக்க வைத்தான். ஏய் சோஃபி, நான் சும்மா தானே படுத்துட்டு இருக்கேன், இப்போ எதுக்குடி எந்திரிச்சு போகிற? எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, அதனால தான். என்னை விடுங்க, நான் போகிறேன்.
ஏய், அப்போ உனக்கு என் ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது, ஆனாலும் வேணும்னே என்னை கெஞ்ச வைக்கிறல்லடி. போ, பேசாத என்று சிறு கோபம் கொண்டு திரும்பி படுத்து கொண்டான். சோஃபியா அவனை நெருங்கி, சீனியர் என்ன கோச்சிக்கிட்டீங்களா? இங்கே பாருங்க, திரும்பி படுங்க. சித்தார்த் அவள் கைகளை தட்டிவிட்டான். சீனியர் இங்கே பாருங்க, நான் வேணும்னே பண்ணலை. நேற்று நைட்டு நீங்கள் என்னை நிறைய இடத்துல கடிச்சு வச்சுருக்கீங்க, எனக்கு இன்னும் வலி போகவே இல்லை, அதனால தான் இப்போ வேண்டான்னு சொல்கிறேன். சித்தார்த் தான் அணிந்திருந்த டிஷர்ட்டை கழட்டி திரும்பி படுத்தான். ஏய், நீ இங்கே பாருடி, நேற்று நைட்டு உன் நெயில்ஸ் வச்சு என்னை எவ்வளோ இடத்துல கீறி வச்சிருக்கேன்னு நான் ஏதாவது உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணனா? சோஃபியா அந்த நகைக்கீரல்களை பார்த்தாள். என்ன, இதெல்லாம் நான் கீறி வச்சதா? ஆமாண்டி, நீ இல்லாமல் வேற யாரு? அது மட்டும் இல்லை, நேற்று உன் வளையலெல்லாம் உடஞ்சி என் கையெல்லாம் பாரு என்று அவன் கைகளை காட்டினான். சீனியர், உண்மையாகவே இதெல்லாம் என்னோட நெயில் மார்க்ஸ் தானா? ஆமாம் சோஃபி, நான் வேணும்னா நீ எப்போ எப்போ உன் நகத்தை வச்சு கீறினன்னு சொல்லவாடி என்று அவளை பார்த்து குறும்பாக கேட்டான். சோஃபியா வெட்கப்பட்டு கொண்டே, அதெல்லாம் வேணாம், நான் தான் பண்ணியிருப்பேன்னு நான் ஒத்துக்கிறேன். சரிடி, இப்போ நான் எங்கெல்லாம் கடிச்சிருக்கேன்னு நீ காட்டு பார்க்கலாம் என்று அவள் அணிந்திருந்த நைட் ட்ரெஸ்ஸின் டாப்பை மேலே உயர்த்தினான். சோஃபியா அவனை தடுத்து அவன் நெஞ்சில் கிள்ளினாள். ஏய், வலிக்குதுடி என்று சித்தார்த் கத்தினான். கிள்னதுக்கே உங்களுக்கு வலிக்குதா? அப்போ நேற்று நீங்கள் என்னை கடிச்சிங்களே, எனக்கு எப்படி வலிச்சிருக்கும்? என்ன அங்கெல்லாம் கடிச்சுனா? சீனியர், ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க. சரி, நான் வேணும்னா கடிச்ச இடத்துல தேய்ச்சி விடவாடி என்று கேட்டு அவர் கழுத்தினில் முத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தான். சித், வலிக்குது என்று சோஃபியா கத்தினாள். சோஃபியா, ரொம்ப ஓவரா பண்றடி, நான் ஜஸ்ட் கிஸ் மட்டும் தானே பண்றேன். சீனியர், நேற்று நீங்கள் கடிச்ச இடத்துல உங்கள் மீச முடி குத்தி மறுபடியும் வலிக்குது. சித்தார்த் அவளை விட்டு நகர்ந்து படுத்து கொண்டான். என்னாச்சு சித், ஏன் தள்ளி போயிட்டீங்க? பின்ன நீ தான் தொட்டாலே ரொம்ப பண்றியே, போடி, நீ தூங்கு, நான் உன்னை ஒன்றும் பண்ணலை. சோஃபியா அவள் அணிந்திருந்த டாப்பினை கழட்டி அவனுக்கு காண்பித்தாள். சீனியர், இங்கே கொஞ்சம் என்னை பாருங்க. எப்போடி, இங்கே பாருங்கன்னு சொல்கிறல்ல. சித்தார்த் திரும்பி அவளை பார்த்தான். சோஃபி, என்னடி இது, இவ்வளோ பைட் மார்க்ஸ் இருக்கு? ம், எல்லாம் உங்கள் வேலை தான். நேற்று நைட்டு உங்களை என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல. இவ்வளோ ஆசையை வச்சுட்டு எப்படி உங்களால் இத்தனை நாள் கண்ட்ரோலாக இருக்க முடிஞ்சது? ஒவ்வொரு நைட்டும் உன் கூட நம்ம பெட்ரூமில் உன்கிட்ட வர முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்டி. இப்போ கூட உன்னை தொல்லை பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் உன்னை விட்டு தள்ளி இருக்க முடியல சோஃபி. நான் இப்போ உன்னை கட்டி பிடிச்சிட்டு மட்டும் படுத்துக்கிறேன்டி, நீ தூங்கு.
சீனியர், ஆனால் வெளிச்சமா இருக்கே. ஏண்டி வெளிச்சத்தில் உனக்கு தூக்கம் வராதா? எனக்கு இப்போ தூக்கம் வரல சித் என்று சொல்லி அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். அவளின் விழிப்பார்வையில் இருந்த மாற்றத்தை உணர்ந்த சித்தார்த் தன் மீது இருந்த அவளை கட்டிலில் திருப்பினான். என்ன மேடம், ஓகேவா இப்போ? அப்புறம் நடுவில் வலிக்குதுன்னு கத்துனா நான் விட மாட்டேன்டி. சிறிது நேரத்தில் இருவரும் அந்த வெள்ளை நிற போர்வைக்குள் தங்கள் உடைகளை களைந்து முத்த சண்டையிட்டு கொண்டிருந்தனர். ஏ சோஃபியா, கத்தாதடி என்று சொல்லி அவள் இதழை தன் இதழால் மூடினான். அப்போது சித்தார்த்தின் ஃபோன் ஒலித்தது. சித், ஃபோன் ரொம்ப நேரமாக ரிங் வந்துட்டே இருக்கு. பரவாயில்லடி, நான் அப்புறம் பேசிக்கிறேன், நீ இதை கவனிடி என்று சொல்லி அவள் கழுத்தினில் முத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தான். சீனியர், என்னன்னு போய் பாருங்க, எவ்வளோ கால் வந்துட்டே இருக்கு. சோஃபியா, நான் தான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்கிறேன்லடி என்று அவளை மேலும் பேச விடாமல் அவள் உதட்டை தன் உதட்டால் மூடினான். மீண்டும் அவனின் செல்போன் ஒலிக்க சோஃபியா சித்தார்த்தை தன்னிடமிருந்து விலக்கினாள். நீங்கள் ஃபஸ்ட்டு போய் என்னன்னு பாருங்க. அப்போவே அந்த ஃபோனை சைலண்டில் போட்டிருக்கணும் என்று முணுமுணுத்தபடியே தன் ஷார்ட்ஸை அணிந்து கொண்டு அவன் ஃபோனை எடுத்தான். யார் சீனியர்? சோஃபி, அர்ஜுனும் செல்வாவும் தான் கால் பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னே பண்ணுவானுங்கடி, உனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, நீ இதை இக்னோர் பண்ணு என்று சொல்லி அவன் ஃபோனை சைலண்டில் போட்டு மீண்டும் அவளை நெருங்கினான். இருவரும் தங்களின் இனிமையான நேரங்களில் மூழ்கி இருக்க சிறிது நேரம் கழித்து சோஃபியாவின் செல்போன் ஒலித்தது. சித்தார்த் கடுப்புடன், இப்போ யாருடி, நீ ஏன் ஃபோனை சைலண்டில் போடலை என்று கோபம் கொண்டான். சித், எனக்கு தெரியல, இருங்க பார்க்குறேன் என்று சொல்லி அவள் ஃபோனை எடுத்தாள். சீனியர், அர்ஜுன் அண்ணன் தான் பண்ணுறாரு. என்ன உனக்கு பண்ணுறானா? ஆமாம், இந்தாங்க பேசுங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது, உங்கள் ஆஃபீஸ் ரிலேட்டடா? ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவனுக்கு இமெயில் பண்ணிட்டு தாண்டி வந்திருக்கேன். சரி, மறுபடி வந்தால் பார்த்துக்கலாம், நீ விடு, இப்போ இங்கே வாடி என்று அவளை இழுத்தான். சிறிது நேரம் கழித்து மீண்டும் சோஃபியாவின் ஃபோன் ஒலிக்க சித்தார்த் கோபத்துடன் அந்த ஃபோனை அட்டன் செய்தான். என்னடா அர்ஜுன், எதுக்கு இப்போ இத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டு இருக்க? மச்சான் சித் என்று அர்ஜுன் ஃபோனில் அழத் தொடங்கினான். அர்ஜுன், என்னாச்சு என்று சித்தார்த் பதற்றமாக சோஃபியாவின் மீதிருந்து எழுந்து அவள் மேலே பெட்ஷீட்டை போர்த்தி விட்டான். தன் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டே, என்னாச்சு அர்ஜுன், ஏன்டா இப்போ அழுவுற?
அது வந்து மச்சான், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஐஷுவோட அப்பா ரொம்ப கோவமா இருக்காருடா. என்ன பிரச்சனை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடா. அது வந்து சித், ஐஷு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. என்ன அர்ஜுன் சொல்கிற என்று சித்தார்த் அதிர்ந்தான். மச்சான், அது வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டில் அந்த மாதிரி நடந்துருச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும். அது அவள் ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் போகும்னு யோசிச்சு பார்க்கலடா. மார்னிங்லேருந்து ஐஷு கிட்ட பேச ட்ரை பண்ணுறேன். அவங்க அப்பா ரொம்ப கோவமாக இருக்காரு, அவகிட்ட பேச விட மாட்டேங்கிறாரு என்று அழுது கொண்டே அர்ஜுன் அனைத்தையும் சொல்லி கொண்டிருந்தான். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேன்டா. நானே ஹேண்டில் பண்ணிடலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல மச்சான். எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்காடா? அதான் ஃபோன் பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல என்று புலம்பினான். அர்ஜுன், அழுவாதடா, என்னை கொஞ்சம் யோசிக்க விடு. சோஃபியாவும் பதற்றமாக அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். கட்டிலில் இருந்து எழுந்து தன் உடைகளை அணிய ஆரம்பித்தாள். மச்சான், நீ அங்கிள் ஆண்டியை கூட்டிகிட்டு கிளம்பி ஐஷு வீட்டுக்கு போ. நான் அம்மாவையும் டேடியையும் அங்கே கிளம்பி வர சொல்கிறேன். நானும் கிளம்புறேன் மச்சான், நெக்ஸ்ட் ஃப்ளைட்டில் ஆஃப்டர்நூன் அங்கே இருப்பேன். நீ ஃபீல் பண்ணாத, நம்ம பார்த்துக்கலாம் என்று அவனுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தான். மச்சான், ஐஷு கிட்ட பேச முடிஞ்சால் கூட நான் இந்த அளவுக்கு பதட்டப்பட மாட்டேன்டா. அவள் தனியாக என்ன பண்ணுறாளோ. சாரிடா, உன்னை இந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். டே எருமை, நீ ஃபோனை வை, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த விமானத்தில் சென்னை செல்வதற்கு டிக்கெட் புக் செய்து கொண்டிருந்தான். அவன் அருகில் வந்த சோஃபியா அவன் தோளை பற்றி, என்னாச்சு சீனியர், ஏன் ரொம்ப பதட்டமாக ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க? எல்லாம் ஓகே தானே? சித்தார்த் சிரித்து கொண்டே, ம் எல்லாம் ஓகே தாண்டி, உன் அண்ணன் சம்பவம் பண்ணி வச்சிருக்கான். அர்ஜுன் அண்ணாவா? என்ன பண்ணாரு? ஐஷு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. என்ன சித், என்ன சொல்கிறீங்க? எப்படி? சித்தார்த் அவள் காதினில் ஏதோ சொல்ல சோஃபியா அவன் நெஞ்சில் அடித்து, ஏன் சீனியர் இப்படிலாம் பேசுறீங்க? ஏய், நீ தானடி எப்படின்னு கேட்ட, அதான் சொன்னேன் என்று குறும்பாக அவளுக்கு பதில் சொன்னான். சரி கிளம்புடி, ஏர்போர்ட் போகணும். அங்கே அவங்க ரெண்டு பேரும் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோஃபியாவின் முகம் சற்று கவலையானது. ஓய், என்ன ஆச்சுடி? ஒன்றும் இல்லை சீனியர், நம்ம கிளம்பலாம். என் பொண்டாட்டி, உனக்கு இருக்க அதே ஃபீலிங்ஸ் தான் எனக்கும் இருக்குது. பட் அவங்கள அப்படி தனியாக என்னால் விட முடியல. எனக்கு புரியுது சீனியர், அர்ஜுன் அண்ணாவும் ஐஷுவும் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ முக்கியமானவங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம மேரேஜில் நம்ம கூட எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம கண்டிப்பாக அவங்க கூட இருக்கணும். வாங்க கிளம்பி போகலாம். இருவரும் ஒருவருக்கொருவர் சமாதானம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்தடைந்தனர். ஐஷு வீட்டில் ஏற்கனவே அர்ஜுன் மற்றும் சித்தார்த்தின் அம்மா அப்பா உட்கார்ந்து ஐஷு வீட்டாரிடம் பேசிக் கொண்டிருந்தனர்.
உள்ளே வந்த சித்தார்த் அர்ஜுன் அருகில் அமர்ந்து அவன் தோளை தட்டி அவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். சோஃபியா ஐஷு இருக்கும் அறைக்கு சென்றாள். கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனின் அப்பா ஐஷுவின் தந்தையிடம் பேசி அவரை சமாதானம் செய்து திருமண ஏற்பாட்டிற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கினர். அனைவரும் ஒன்று சேர்ந்து பேசி திருமணத்திற்கான தேதியை குறித்தனர். அர்ஜுன் முகத்தில் சந்தோஷம் வந்து ஒட்டிக்கொண்டது. சித்தார்த் அவனை பார்த்து, கங்கராஜ் மச்சான், இன்னும் ஏழு நாள் தாண்டா என்று சொல்லி இருவரும் சிரித்தனர். ஐஷுவை தேடி வந்த லக்ஷ்மியும் அர்ஜுனின் அம்மாவும் அவளை பார்த்து, வர வெள்ளிக்கிழமை கல்யாண நாள் குறிச்சிருக்கோம் என்று சொல்ல ஐஷு மகிழ்ச்சி அடைந்தாள். சோஃபியா ஐஷுவை அணைத்து கொண்டு, அண்ணி, இனிமேலாவது எங்கள் அண்ணனை நல்லா பார்த்துக்கோங்க என்று சொல்லி அவளை கேலி செய்தாள். சித்தார்த் அர்ஜுனை வெளியே அழைத்து கொண்டு, எப்படி மச்சான், எப்போ இது நடந்துச்சு, அட்வைஸ் எல்லாம் எனக்கு மட்டும்தானா என்று கேட்டு அவனை கிண்டல் செய்தான். டி சித், எதுவும் பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலடா. டூ மந்த்ஸ் முன்னாடி எனக்கு குளிர் ஜுரம் வந்திருந்தப்போ ஐஷு என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தா. நான் ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு படுத்துட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் மிஸ் ஆகி ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டில் அந்த மாதிரி நடந்துடுச்சு. ஆனால் அவள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவான்னு நாங்கள் ரெண்டு பேருமே இதை பற்றி யோசிக்கல. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு நாள் அவள் என்கிட்ட பேசவே இல்லைடா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கன்வின்ஸ் பண்ணேன். இன்னைக்கு மார்னிங் அவங்க அம்மா தான் கால் பண்ணி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொன்னாங்கடா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் உனக்கு கால் பண்ணிட்டேன். சித்தார்த் அவனை பார்த்து சிரித்து, மச்சான், அப்போ உங்களோட நெக்ஸ்ட் வெட்டிங் டேக்கு முன்னாடி பாப்பா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க ரெண்டு பேரும் என்று சொல்லி அவனை சிரிக்க வைத்தான். சோஃபியா ஐஷுவிடம், எப்போ கன்ஃபார்ம் பண்ணீங்க ஐஷு? இன்னைக்கு மார்னிங் தான் சோஃபி. லாஸ்ட் ஒன் வீக்காக வாமிட் அதிகமாக இருந்துச்சு. அப்போ தான் பீரியட் மிஸ் ஆனதை நோட் பண்ணேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அம்மா கிட்ட சொன்னேன். அவங்க அர்ஜுனுக்கு கால் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நீ அர்ஜுனை பார்த்தியா? அவன் ஓகே தானே? அண்ணா ரொம்ப டென்ஷனாக இருந்தார் ஐஷு, பட் இப்போ ஓகே இருப்பாருன்னு நினைக்கிறேன். சோஃபி, உன் ஃபோனை கொடு, நான் அர்ஜுன் கிட்ட கொஞ்சம் பேசணும். அப்பா என் ஃபோனை வாங்கி வச்சிருக்காரு. அர்ஜுன் ஐஷு இருவரும் ஃபோனில் அழுதும் சிரித்தும் வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அடுத்த ஏழு நாட்களும் சித்தார்த் சோஃபியா இருவரும் அர்ஜுன் ஐஷுவுடன் இருந்து அவர்களின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். நிச்சயிக்கப்பட்ட தேதியில் அர்ஜுன் ஐஷு திருமணம் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருந்தது. பெரியவர்களும் உறவுகளும் நண்பர்களும் சூழ அர்ஜுன் ஐஷு திருமணம் நடைபெற்றது. சோஃபியா அர்ஜுனின் தங்கையாக இருந்து அர்ஜுன் ஐஷுக்கு தாலி கட்டும்போது மூன்றாவது முடிச்சினை போட்டாள். நட்பை தாண்டி சித்தார்த், சோஃபியா, ஐஷு, அர்ஜுன் உறவுகளாக ஒன்று சேர்ந்தனர். அன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ரிசப்ஷனுக்கு அனைவரும் தயாராகி வந்திருந்தனர். அங்கு கூட்டத்தில் சித்தார்த் சோஃபியாவை தேடிக்கொண்டிருந்தான். அப்போது ஷாம் அங்கு இருக்கும் மற்ற பெண்களை சைட்டடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அவன் அருகில் வந்து, அவன் தலையில் தட்டி, டேய் என்னோட தம்பி மாதிரி இரு, எதுக்குடா பொண்ணுங்களையே பார்த்துட்டு இருக்க? டேய் அண்ணா, உன்ன மாதிரி என்னால் சிடுமூஞ்சியாக இருக்க முடியாது. நீ எதுக்கு இப்போ வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? நானே அந்த பொண்ணுக்கிட்ட நம்பர் வாங்குறதுக்கு காலையிலேருந்து பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன். அண்ணன் கிட்ட பேசுகிறன்ற பயம் விட்டு போச்சுல்ல உனக்கு? ஏய் உனக்கு என்னடா பிரச்சனை, எதுக்குடா இப்போ வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க என்று ஷாம் அவனை பார்த்து முறைத்தான். இல்லடா, உன் அண்ணியை பார்த்தியா? ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்க. என்ன பொண்ணுங்க பின்னாடி சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ என்னடா அண்ணியை தேடிட்டு இருக்க? ஏய் அவன் என் பொண்டாட்டிடா. சரி அவளை எங்கேயாவது பார்த்தியா இல்லையா சொல்லு, இல்லைன்னா நானே போய் தேடிக்கிறேன். அண்ணி ஐஷோக்கா கூட இருக்காங்கடா. அதான் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே அவளை பார்க்க சென்றான். ஐஷுடன் சோஃபியா அந்த அறையில் மற்ற சில பெண்களுடன் இருப்பதை பார்த்த சித்தார்த் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று விட்டான். அதை கவனித்த ஐஷு, சோஃபி அவன் உன்னதான் தேடி வந்தான், நீ போய் என்னன்னு கேளு. சோஃபியாவும் அனைவரிடமும் சமாளித்து அங்கிருந்து வெளியே வந்தாள். ஆனால் சித்தார்த் அங்கு இல்லை. எங்கு போனார் இவரு என்று யோசித்து கொண்டு அவனை தேடிக்கொண்டிருந்தாள். சித்தார்த் அர்ஜுனுடன் சென்று, மச்சான் அதான் மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிடுச்சுல, நான் கிளம்பவாடா? டே எருமை, ரிசப்ஷன் முடிச்சுட்டு போ, அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஆமாண்டா அவசரம்தான். ஹனிமூன் போன அடுத்த நாளே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் உன்னோட மேரேஜில் பிஸியாக இருந்தோம். என் பொண்டாட்டிய ஆசையாக ரெண்டாவது தடவை கூட கொஞ்சம் முடியலடா. அர்ஜுன் அவனை பார்த்து சிரித்தான். இந்தா, இந்த மேரேஜ் ஹால்லேயே நிறைய ரூம் ஃப்ரீயாக தான் இருக்குது என்று சொல்லி அவன் கையில் சாவியை கொடுத்தான். வேண்டாம் மச்சான், இங்கே ஒரே சத்தமாக ஆளுங்க யாராவது வந்து கதவு தட்டிட்டு இருப்பாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். டே சித், ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுக்கணும்டா. சரி மச்சான், அப்போ நான் இப்போ போயிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்துடுறேன். நீ அதெல்லாம் வரமாட்ட, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, ஒழுங்காக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போ என்று அர்ஜுன் மறுத்தான். அர்ஜுனுடன் பேசிவிட்டு சித்தார்த் வெளியே வரும்போது சோஃபியாவை பார்த்தான். என்ன சீனியர், என்னை தேடி வந்துட்டு எதுவும் பேசாமல் வந்துட்டீங்க? சோஃபி, ஒரு நிமிஷம் என் கூட வா என்று சொல்லி அவள் கைகளை பிடித்து இழுத்துக்கொண்டு கார் பார்க்கிங்குக்கு சென்றான். என்னாச்சு சித், ஏதாவது வாங்கணுமா? ஏய் உள்ளே ஏறுடி என்று சொல்லி அந்த கார் கதவை திறந்து விட்டான். என்ன இவ்வளோ வேகமாக எங்கே கூட்டிகிட்டு போறீங்க? சொல்கிற சோஃபி, கொஞ்சம் அமைதியா வா என்று சொல்லி ஆள் நடமாட்டம் இல்லாத சாலையில் அவன் காரை நிறுத்தினான். சீனியர், எதுக்கு இப்போ இங்கே வண்டியை நிறுத்துனீங்க? இந்த பிளேஸே சரியில்லை, எனக்கு பயமாக இருக்குது, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தான் பக்கத்தில் இருக்கல்லடி, என்ன பயம் உனக்கு? சரி, என்னை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? சொல்கிறேன், கொஞ்சம் வா, பின்னாடி சீட்டுக்கு போகலாம் என்று சொல்லி அவள் கையை பிடித்தான். சீனியர், வண்டி எடுங்க, எனக்கு பயமாக இருக்கு இந்த பிளேஸ், கையை விடுங்க, ரொம்ப ஃபோர்ஸாக பிடிச்சிருக்கீங்க. அவள் கைகளை விட்டு அவன் பின் சீட்டிற்கு சென்று அமர்ந்து கொண்டான். சோஃபி, பின்னாடி வாடி, ஒரு டென் மினிட்ஸ் அப்புறம் இங்கேருந்து போயிடலாம். யாராவது பார்த்துட்டா எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இங்கேருந்து போகலாம் ஃபஸ்ட்டு. என்னைக்காவது கூப்பிட்டதும் வந்திருக்கியாடி? உன்கிட்ட கெஞ்சணும் எப்போ பாரு. இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனா? இப்போ சுத்தமாக முடியலன்னு தானே கூப்பிடுறேன் என்று சித்தார்த் கோபம் கொண்டான். சோஃபியா தயங்கியவாறு கார் கதவை திறந்து பின் சீட்டில் ஏறி அமர்ந்தாள். சித்தார்த் அவளிடம் சற்று சற்று முரட்டுத்தனமாக நடந்து கொண்டான். சித், ப்ளீஸ் வேண்டாம், சாரி எல்லாம் கழட்டாதீங்க, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, என்னை விடுங்க என்று சொல்லி அவனை தன்னிடமிருந்து விலக்கினாள். ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு இந்த பிளேஸில் வேண்டான்னு சொல்கிறேன்ல, கொஞ்சம் கூட என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எப்போவுமே உங்கள் ஃபீலிங்ஸ் மட்டும்தான். எனக்கு இங்கிருந்து போகணும் ஃபஸ்ட்டு என்று அவனிடம் கோபம் கொண்டாள். சித்தார்த் அவளை பார்த்து சாரி சோஃபியா என்று சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினர். வரும் வழியில் சோஃபியா அவனிடம், சீனியர் இங்கே பாருங்க, கோச்சுக்கிட்டீங்களா? அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக வந்தான். சோஃபியாவை மண்டபத்தில் இறக்கிவிட்டான். என்ன ஆச்சு, நீங்கள் உள்ள வரலையா? அவன் பதில் எதுவும் பேசாமல் அவள் இறங்கியதும் காரை எடுத்துக்கொண்டு மீண்டும் கிளம்பினான். சோஃபியா சித்தார்த் செல்போன் நம்பருக்கு அழைத்து கொண்டு இருந்தாள். அவன் எடுக்கவில்லை. இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஃபங்க்ஷன் ஹாலிற்கு வந்தான். அவனை கண்டதும் சோஃபியா ஓடி சென்று அவன் கைகளை பிடித்து கொண்டு, எங்கே போனீங்க? ஏன் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல? என் மேலே கோவமா? சாரி சீனியர், நான் கொஞ்சம் பயந்துட்டேன், அதான் அந்த மாதிரி பேசிட்டேன். சாரி, என்கிட்ட பேசுங்க என்று கெஞ்சி கொண்டிருந்தாள். அவன் அருகே வந்த லக்ஷ்மி, என்னடா எங்கே போயிட்ட? ரொம்ப நேரமாக அர்ஜுன் உன்னை தேடிட்டு இருந்தான் என்று சொல்லியதும் சோஃபியா கைகளை விலக்கி அர்ஜுன் அருகே சென்றான். என்னாச்சு சோஃபியா இவனுக்கு? ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கான்? எனக்கு தெரியல ஆண்டி, நானும் அதான் கேட்டுட்டு இருந்தேன். சிறிது நேரத்திற்கு பின் அனைவரும் குடும்ப புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். சோஃபியா சித்தார்த்தின் அருகே அவன் கைகளை இறுக்கி அணைத்தவாறு நின்றிருந்தாள். சித்தார்த் அர்ஜுனிடம், சரி மச்சான், நான் கிளம்புறேன். டேய் சாப்பிட்டு போடா. இல்லை மச்சான், எனக்கு பசிக்கல, ரொம்ப தலைவலிக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று அவனிடம் சொல்லிவிட்டு, ஷாம் பைக் சாவி கொடு. இந்தா கார்கி, நீ வரும்போது டேடி கூட வா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது சோஃபியா அவனிடம், சித் நில்லுங்க, நானும் வரேன்.
இல்லை, நான் வீட்டுக்கு போகல, நீ அப்பா கூட வா. நான் வீட்டுக்கு வர லேட் ஆகும், எனக்காக வெயிட் பண்ணாத என்று சொல்லிவிட்டு அவளை பார்க்காமல் சென்று விட்டான். சோஃபியா கலங்கிய கண்களை கட்டுப்படுத்தி கொண்டு அவன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள். பின் அனைவரும் சாப்பிட்டு வீட்டிற்கு இரவு பதினோரு மணிக்கு வந்தனர். இரண்டு மணிக்கு மேல் வீட்டிற்கு வந்த சித்தார்த் சோஃபியா தூங்காமல் கட்டிலில் அமர்ந்திருப்பதை பார்த்தான். அவளிடம் எதுவும் பேசாமல் வாஷ்ரூம் சென்று தன்னுடைய உடைகளை மாற்றிவிட்டு சோஃபாவில் படுத்துக்கொண்டான். சோஃபியா அவனின் செயல்களை பார்த்து கொண்டிருந்தாள். இப்போ எதுக்கு சோஃபால படுத்துட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட தான் பேசுகிறேன், என்கிட்ட பேச மாட்டீங்களா என்று அவனிடம் கேட்டு அழத் தொடங்கினாள். சித்தார்த்திடமிருந்து எந்த பதிலும் வராததால் சோஃபியா அமைதியாக கட்டிலில் படுத்து அழுது கொண்டிருந்தாள். அவளின் அழுகை சத்தம் அதிகமாவதை உணர்ந்த சித்தார்த் எழுந்து அவள் அருகில் வந்து, எதுக்குடி இப்போ அழுதுட்டு இருக்க? ஒழுங்கா அழாம இப்போ படுத்து தூங்கு, காலையில பேசிக்கலாம். நீங்கள் எதுக்கு இப்போ என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க? என்னை விட்டுட்டு எங்கே போனீங்க? இவ்வளோ நேரமாக எங்கே இருந்தீங்க? சும்மா பைக்கில் சுற்றிட்டு இருந்தேன். எதுக்கு? என்னென்ன பண்ண சொல்கிற சோஃபியா? உன்கிட்ட இருந்தால் என்னால் தள்ளி இருக்க முடியல. நான் கிட்ட வர்றது உனக்கு பிடிக்கல. நான் சொன்ன நான் பிடிக்கலன்னு நீங்கள் ஏன் வேறு ஏதோ புரிஞ்சுக்கிறீங்க? அந்த இருட்டான பிளேஸில் காரில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதான் அங்கே வேண்டான்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதுக்கு என் மேலே கோச்சிக்கிட்டு என்னை எவ்வளோ நேரம் தனியாக விட்டுட்டு இப்போ என் பக்கத்தில் படுக்காமல் சோஃபாவில் படுத்துக்கிட்டீங்கல்ல. எனக்கு தனியாக தூக்கம் வராதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்கல்ல. எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் வந்துருச்சு என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். ஏ சோஃபியா, என்னடி ஏன் இப்படி அழுகுற? சாரி, தெரியாமல் தனியாக விட்டுட்டேன். ப்ளீஸ் அழாதடி. அவளை சமாதானம் செய்ய வழி தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான். சாரி சோஃபி, ஈவினிங் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதான் உன்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதை நினச்சும் பயப்பட வேண்டாண்டி. அவள் அருகே படுத்து அவளை இறுக்கி அணைத்து கொண்டு, சோஃபி இங்கே பாரு, சாரிடி, ரொம்ப சாரி, ப்ளீஸ் அழாத. அவள் விசும்பிக் கொண்டிருப்பதை குறைக்க அவள் இதழில் தன் இதழ் பதித்தான். நான் இனி எப்போவுமே உன் மேலே கோவப்பட மாட்டேன். உனக்கு பிடிக்காத எதுவும் செய்ய மாட்டேன். உன்னை தனியாக விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ அழாதடி, என்னால் தாங்க முடியல. சோஃபியா அவன் நெஞ்சில் படுத்திருந்தாள். அவள் அழுகை சற்று குறைந்ததும், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன? இல்லை, ஃபங்க்ஷனில் சாப்பிடாம போயிட்டீங்க, அதான் கேட்டேன். உனக்கு கோவம் போயிடுச்சாடி? எனக்கு உங்கள் மேலே கோவம் இல்லை, நீங்கள் என்னை தனியாக விட்டுட்டு போனது தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. சரி வாங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சமைச்சு தரேன். உனக்கு சமைக்க தெரியுமாடி? பெருசாக எதுவும் தெரியாது சீனியர், தோசை சுட்டு தரேன். சித்தார்த் அவளை பார்த்து சிரித்தான். இல்லடி, நான் வெளியவே சாப்பிட்டேன். ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம் சோஃபி, லைட்டாக. சரி போ, சாரி சேஞ்ச் பண்ணிட்டு வா, தூங்கலாம். ஏன் நீங்கள் கழட்ட மாட்டீங்களா? இல்லடி, நான் குடிச்சிருக்கேன், அதனால் எனக்கு வேண்டாம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் சார்? அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிஸ் பண்ணீங்களே. இல்லை, அது வந்து உங்கள் வாழ்க்கையை ஸ்டாப் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ண சோஃபி. சரி அப்போ உங்களுக்கு வேண்டான்னா விடுங்க என்று சொல்லி அவன் மேலிருந்து எழுந்து அவன் முன்னாடி தன் புடவையை கழட்டி கொண்டிருந்தாள். சோஃபி, இங்கே எதுக்குடி, வாஷ்ரூமில் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம்ல என்று சொல்லி சித்தார்த் எச்சில் விழுங்கியபடி அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஏன் இங்கே பண்ணா என்ன, அதான் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்களே, அப்புறம் என்ன என்று அவனை சீண்டிக் கொண்டிருந்தாள். அவள் அணிந்திருந்த ஜாக்கெட் கொக்கியை கழட்டி கொண்டிருக்கும் போது சித்தார்த் அவள் கையை பிடித்து இழுத்து, இங்கே வா, நான் கழட்டி விடுறேன் என்று சொல்லி அவளை கட்டிலில் தள்ளினான். என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ என்ன சீனியர்? நீ தான் கரெக்டாக என்னோட வீக்னஸ் பார்த்து அடிப்பீடி. அப்புறம் சோஃபி, சாம் ரூம் பக்கத்தில் தான் இருக்குது. நீ கோவாவில் கத்துன மாதிரி இங்கே கத்தாதடி. கொஞ்சம் சத்தமாக பேசினாலே அவன் ரூமில் கேட்கும், அதனால கத்தாத சரியா? நம்ம தான் தூங்க போகிறோமே சேத், நான் ஏன் கத்த போகிறேன்? என்ன இப்போ தூங்குறதா? இப்படி எல்லாத்தையும் காமிச்சிட்டு என்னை சூடேற்றிட்டு நான் எப்படி உன்னை தூங்க விடுவேன்? இங்கே பாருங்க, என்னால் ரொம்ப முடியலன்னா நான் கத்திடுவேன். கத்தும்போது எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்டி என்று சொல்லி அவளுடன் அந்த இரவில் தங்கள் காதலை இருவரும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தனர். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Nila. Thanks for வாட்சிங்.